கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் முருகப்பெருமானின் ஏழாவது படை வீடான மருதமலை கோவில் உள்ளது. முற்காலத்தில் கொங்கு வேட்டுவ கவுண்டர் மன்னர்களால் கட்டப்பட்டு பராமரிக்கப்பட்டு வந்தது. மருதமலை முருகன் கோயில் தற்போது தமிழ்நாடு அரசின் இந்து சமய அறநிலைத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ளது. இங்கு சுப்பிரமணிய சுவாமி என்றும் தண்டாயுதபாணி என்றும் மருதாச்சலமூர்த்தி என்றும் அழைக்கப்படுகிறார். இந்நிலையில் மருதமலை முருகன் கோயிலில் அறநிலைத்துறையின் சார்பில் பல்வேறு திட்டப்பணிகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகின்றன. இங்கு நூத்தி அறுபது அடி உயரத்தில் கல்லினால் ஆன முருகன் சிலை அமைக்க அரசு முடிவு செய்துள்ளனர். அது மட்டுமல்லாமல் ஏப்ரல் நான்காம் தேதி கும்பாபிஷேகம் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இது தொடர்பாக இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு ஆய்வு மேற்கொண்டார். இதனையடுத்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அமைச்சர் சேகர் பாபு, திமுக ஆட்சியில் இதுவரை தொண்ணூறு முருகன் கோயில்கள் உட்பட இரண்டாயிரத்தி நானூறு கோயில்களில் குடமுழுக்கு நடைபெற்றுள்ளது. முதல் கட்டமாக ஏழு முருகன் கோயில்களில் பெருந்திட்ட வரைவுக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளது. அதன்படி திருச்செந்தூர் முருகன் கோயிலில் ரூபாய் நானூறு கோடியிலும், பழனி முருகன் கோயில் ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பது கோடியிலும், திருத்தணி முருகன் கோயில் ரூபாய் நூத்தி எண்பத்தி மூன்று கோடியிலும், மருதமலை முருகன் கோயில் ரூபாய் ஆறு புள்ளி ஐம்பது கோடியிலும், திருவள்ளூர் சிறுவாபுரி முருகன் கோயில் ரூபாய் பதினாறு கோடியிலும், திருச்சி வயலூர் முருகன் கோயில் ரூபாய் முப்பது கோடியிலும், உதகையின் காந்தல் பகுதியில் உள்ள சுப்பிரமணிய சுவாமி கோயில் ரூபாய் பதினாறு கோடி மதிப்பிலும் பெருந்திட்ட வரைவு பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளன. ஏழு திருக்கோயில்களில் மட்டும் ரூபாய் எட்நூத்தி எழுபத்தி ரெண்டு கோடி மதிப்பில் பெருந்திட்ட வரைவு பணிகள் நடக்கின்றன. முடிக்காணிக்கை மண்டபம், அன்னதான கூடம் ஆகியவை மருதமலை கோயிலில் ஏற்படுத்தப்பட உள்ளன. முருகன் திருக்கோயில்களில் பக்தர்கள் அதிகரித்து வருவதால் அனைத்து புதிய வசதிகளும் செய்யப்பட்டு வருகின்றன. மருதமலை முருகன் கோயிலில் இரண்டு அடுக்கு லிப்ட் அமைக்கும் பணிகள் நடைபெறுகின்றன. இப்பணி மே மாதத்திற்குள் நிறைவு பெறும். ஆசியாவிலேயே மிகப்பெரிய முருகன் கோவில் மருதமலையில் நூத்தி அறுபது அடி உயரத்தில் சிலை பிரதிஷ்டை செய்ய திட்டமிடப்பட்டு அதற்கான ஆய்வு செய்யப்பட்டுள்ளது. அதேபோல் முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடான பழனி முருகன் கோவிலில் கடந்த ஆண்டு தைப்பூச திருவிழாவுக்கு பனிரெண்டு லட்சம் பக்தர்கள் வருகை தந்தனர். நடப்பு ஆண்டில் கூடுதலான பக்தர்கள் வருவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த ஆண்டு தைப்பூச திருவிழாவின் போது ஒரு நாளைக்கு பத்தாயிரம் பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு ஒரு நாளைக்கு இருபதாயிரம் பேர் வீதம் இருபது நாட்களுக்கு மொத்தம் நான்கு லட்சம் பேருக்கும் இரண்டு வகையான விலையில்லா உணவு வழங்கப்பட உள்ளது. பழனி முருகன் கோயிலில் பத்தொன்பது உப கோயில்களிலும் இந்த ஆண்டு இறுதிக்குள் குடமுழுக்கு நடத்தப்படும். இதன் மூலம் பழனி முருகன் கோயில் மற்றும் உப கோயில்களில் என மொத்தம் ஐம்பது கோயில்களில் குடமுழுக்கு விழா நடத்திய ஆட்சியாக இந்த ஆட்சி வரலாற்றில் இடம்பெறும். தைப்பூச திருவிழாவின் போது பக்தர்களுக்கு இலவசமாக உணவு வழங்குவதை வரவேற்கிறோம். அதே சமயம் அந்த உணவால் பக்தர்களுக்கு எவ்வித உடல் உபாதையும் ஏற்படாமல் இருக்க வேண்டும். பிப்ரவரி பதினொன்றாம் தேதி தைப்பூசம் அன்றும் பிப்ரவரி பனிரெண்டு, பதிமூன்று ஆகிய மூன்று நாட்கள் கட்டண தரிசனம் ரத்து செய்யப்பட்டும் அனைவருக்கும் இலவச தரிசனம் நடைமுறைப்படுத்தப்படும். கடந்த அதிமுக ஆட்சியில் நூத்தி பத்து விதியின் கீழ் ஐந்து ஆண்டுகள் பணியாற்றிய ஒருவரை கூட பணி நியமனம் செய்யவில்லை. திமுக ஆட்சியில் தான் ஐந்து ஆண்டுகளாக பணிபுரிந்த ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஒன்பது பேர் பணிவரன்முறை செய்யப்பட்டுள்ளனர். கூடுதலாக ஐநூறு பேரை பணிவரன்முறை செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. பழனி தேவஸ்தானத்தில் வேலை வாங்கி தருவதாக யாரேனும் மோசடியில் ஈடுபட்டால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். பெருந்திட்டம் விரைவில் வியாபாரிகளுக்கு கடைகள் ஒதுக்கீடு செய்யப்படும். இவ்வாறு அமைச்சர் தெரிவித்தார். அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் ஜூலை ஏழாம் தேதி கும்பாபிஷேகம் நடைபெறவுள்ளது. இதனை முன்னிட்டு நூத்தி முப்பத்தி ஏழு அடி உயரமும் ஒன்பது நிலைகளும் கொண்ட ராஜகோபுரத்தை புதுப்பிக்கும் பணிகள் நடைபெற்று வந்தது. ராஜகோபுரத்தில் உள்ள ஒன்பது கலசங்களில் புதிய நவதானியங்களை வைத்து கும்பங்களை பொருத்தும் பணி நடைபெற்றது. ராஜகோபுரத்தில் உள்ள கருங்காலி மரத்தில் சுமார் எட்டு அடி உயரம் கொண்ட ஒன்பது கும்பங்கள் பொருத்தப்பட்டதை அடுத்து இந்த பணிகள் நிறைவு பெற்றன. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.